ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய செல்வந்தன் இருக்கார். அவருக்கு ஒரே பையன் இருக்கான். அந்த பையன் வந்து எப்படி இருக்கான்னா, ஒரு 15 வயசுக்கு மேலே படிக்காமல் சினிமா பார்க்க கற்றுக்கிறான். அதனால் தினைக்கும் சினிமாவுக்கு போகிறது, 2 ஷோ 3 ஷோ பார்க்கறது, வீட்டுக்கு வந்து படுத்து தூங்குறது, சாப்பிட்றது, தூங்குறது, சினிமாவுக்கு போகிறது, இது தவிர எதுவும் செய்யாமல் அவங்க அப்பாவை ஏற்றுக்கிறான். அவரும் எவ்வளோ புத்திமதி சொல்லி பார்க்குறாரு, இவன் கேட்கல. இதே ஓடிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவர் வந்து இவன்கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நிறுத்திக்கிட்டு, இவன் உருப்படாத கேஸு அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் சுத்தமாக நிறுத்திக்கிறார். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. இதில் அம்மா நடுவில் வந்து தவிக்கிறாங்க. இவனும் இப்படி இருக்கான், இவரும் இப்படி இருக்காருன்னு. இவன் வந்து அம்மா பேச்சையும் கேட்கறதில்ல. ஏந்திரிக்கிறான், சினிமாவுக்கு போகிறான், வீட்டுக்கு வந்து சாப்பிட்றான், தூங்குறான். இப்படியே ஒரு தருதலையாகவே அவன் போயிட்டான். இப்படியே போயிட்டு அவனுக்கு ஒரு 25 வயசு வந்துடுது. வந்தவுடனே இந்த அம்மாவுக்கு ரொம்ப व्यசனம் பிடிச்சி ஆட்டுது. அப்போ ஹஸ்பண்டுக்கிட்ட, ஏங்க இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமே, ஒரே புள்ள தானே நமக்கு இருக்கான், இப்படி இருக்கானேன்னு கேட்குறாங்க. அவன்லாம் உருப்படாத கேஸு, அவனை பற்றி என்கிட்ட பேசாத, இவனுக்கு போய் யார் பொண்ணு கொடுப்பா, அதெல்லாம் போ போ, உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்ட்டு போகிறார். இந்த அம்மா அப்புறம் ரொம்ப யோசிக்கிறாங்க, இனிமேல் நம்ம வந்து இதில் தலையிடணும், இல்லைன்னா இந்த குடும்பம் வந்து சரி வராது அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நான் பல யோசனை பண்ணி அவங்க வீட்டுக்கார்ட்ட வந்து பேசுகிறாங்க. இவனுக்கு வந்து நீங்கள் ஒரு சினிமா தியேட்டர் கட்டி கொடுத்துருங்க, இவன் அதில் தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான், அதை வச்சாவது இவன் பொழைச்சிக்கிட்டும் அப்படிங்கிறாங்க. அவருக்கு வந்து செய்ய இஷ்டம் இல்லை, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இவன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. இல்லை, நான் வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், நான் அவனை பார்த்துக்கிறேன், ஏதோ ஒன்று செஞ்சு கொடுங்க, இவ்வளோ சொத்து இருந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னோடனே, சரி நீ சொல்கிற நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தியேட்டர் கட்டி கொடுத்துட்றாரு. இவன் ரொம்ப உற்சாகமாயிடுறான். காசு கொடுத்து போய் சினிமா பார்த்தது போக சொந்த தியேட்டரில் இனிமேல் ஜாலியாக சினிமா பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இவன் வந்துடுறான். அவ்வளோதான் இவன் யோசிக்கிறான். அப்போ வந்து இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இவன் இந்த மனநிலையில் இருந்தான்னா இவன் எப்படி பிஸ்னஸை பார்த்துக்குவான், எல்லாத்தையும் கோட்டை விட்டுருவான் அப்படின்னு திரும்ப பயப்படுறாங்க. அப்போ அவங்க அப்பாவையும் மகனுக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, இதெல்லாம் நீ பார்த்துக்க, ஆனால் அண்ணன் என் வருமானத்தை வந்து இந்த தியேட்டர் கட்டுறதுக்கு எவ்வளோ பணம் செலவாச்சோ அவ்வளோ பணத்தையும் நீ உங்கள் அப்பாவுக்கு வந்து கடனாக வாங்கினதா நினச்சி நீ வந்து டெய்லி கொடுத்து செட்டில் பண்ணி முடித்தாதான் நீ உன் இஷ்டத்துக்கு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவன் அதெல்லாம் கண்டுக்கல, சரி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே இவங்க அம்மாவே டெய்லி அவனை பிடிச்சி கணக்கு கேட்டு வாங்கி வாங்கி எல்லாம் அவங்க அப்பா கையில் கொடுக்க வைக்கிறாங்க. இப்படியே கொஞ்ச நாள் இவங்க தலையிட்டு தலையிட்டு அவனை நேர்வழி படுத்துகிறாங்க. படுத்தினோடனே இவன் அவனே ரெகுலர் ஆகிக்கிறான். அதுக்கப்புறம் நேராக கொண்டு வந்து அவங்க அப்பாவோட காசை கொடுக்குறது, தேட்டரை பார்த்துக்கிறது. அப்புறம் அதுக்குள்ளே என்ன நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்லாம் யோசித்து ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டால் போடுறான். அப்புறம் டீ வடை அந்த மாதிரி ரெடி பண்ணுறான். எல்லாம் பண்ணி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி அவனுக்கு நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிருது. ஆனால் அது எல்லாத்தையும் சந்தோஷமாக அப்பாட்ட கொடுக்குறான். இப்போ அப்பா என்ன பண்ணுறாரு, சரி எப்படியும் உருப்படாதுன்னு நினச்சவன் இந்த அளவுக்கு தேட்டர் நம்ம கொண்டு வந்தது இவ்வளோ பெரிய லெவலில் கொண்டு வந்துட்டானே அப்படின்னு அவருக்கு சந்தோஷமாயிட்டு மகன்கிட்ட நல்லபடியாக பேசி பழகி நல்லாவே அப்பாவுக்கும் மகனுக்குள்ள பகை வந்து முறிஞ்சு போயிடுது. உடனே இந்த அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ அவனுக்கு ஒரு 30 வயசு ஆயிடுச்சு. அப்போ என்ன சொல்கிறாங்க, இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் போய் இவனுக்கு பொண்ணு கொடுப்பா, என்ன தான் வசதி இருந்தாலும் இவன் படிக்கலைல்ல, நம்ம என்ன செய்யறதுன்னு ஒரு கவலையாக கேட்குறாரு. இப்போ அந்த அம்மா ஒரு ஐடியா போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஏழை தம்பி இருக்கான், சித்தப்பா மகன் ஒருத்தன் இருக்கான். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் என் தம்பி மகளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நான் கேட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னொடனே சரி உன் இஷ்டம் போல் செய்யின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த ஏழை பொண்ணை இவங்க கேட்டோடனே இவங்க பொண்ணு கொடுத்துட்றாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. கல்யாணம் பண்ணி வச்சோடனே பேர குழந்தைகளும் பிறந்துடுது. இப்படியே இவன் சினிமா தேட்டரை பார்த்துக்கிறது, இப்படியே லைஃப் வந்து ஹாப்பியாக இவங்களுக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உலகத்தில் வந்து உபயோகம் இல்லாதது, வேஸ்ட்டு, உதவாக்கரை அப்படின்னு ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. எதையுமே வந்து உதவுற மாதிரி நம்ம தான் என்ன செய்யணும், பிளான் போட்டு மாற்றிக்கணும்.